எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பாடிக்கிட்டே ஒரு விருந்துக்கு போனான் சின்னு. போற வழியில சின்னு பாடிய பாடலை கேட்ட தக்காளி தோட்டக்காரர் சின்னுவுக்கு ஒரு கூடையில தக்காளிய பரிசா கொடுத்தாரு. சின்னுவுக்கு இன்னும் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு.
பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும். பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
சின்னு கிட்ட இருக்கிற தக்காளி போய் வேற என்னெல்லாம் வந்திருக்கோ, அதுக்கு அவன் எப்படியெல்லாம் பாடியிருப்பான் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாமா? எலுமிச்சை விற்கும் பாட்டி தக்காளிய வாங்கிக்கிட்டு எலுமிச்சைய கொடுத்தாரு. சின்னு இப்போ எப்படி பாடியிருப்பான்? பாடுங்க பார்க்கலாம்.
தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
தாகமா இருந்த ஒரு சிறுவனுக்கு எலுமிச்சைய தந்ததால அந்த சிறுவன் தான் விட்டுட்டு இருந்த பட்டத்தை சின்னுவுக்கு கொடுத்தான். இப்போ சின்னு என்ன பாடியிருப்பான்? பாடுங்க பார்க்கலாம்.
எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
வாத்து மேய்ச்சிட்டு இருந்தவரோட மகனுக்கு பட்டத்தை கொடுத்ததால அவர் சின்னுவுக்கு வாத்து கொடுத்தாரு. இப்ப சின்னு எப்படி பாடியிருப்பான்? பாடுங்க பார்க்கலாம்.
பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 டும். பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
அடுத்ததா தொப்பி விற்கிறவர்கிட்ட வளர்க்கறதுக்காக வாத்த கொடுத்தான். அப்ப என்ன நடந்திருக்கும்? வாத்த கொடுத்ததும் அவர் பதிலுக்கு என்ன கொடுத்திருப்பாரு? சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, சரியா சொல்லிட்டீங்க. இப்ப சின்னு எப்படி பாடியிருப்பான்? பாடுங்க கேப்போம்.
வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும். வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
ஒருத்தரு வெயில்ல வெற்றிலைய பறிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ என்ன நடந்திருக்கும்? வெயிலுக்காக சின்னு அவருக்கு என்ன கொடுத்திருப்பான்? பதிலுக்கு என்ன வாங்கியிருப்பான்? சொல்லுங்க பாப்போம்.
தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
அடுத்ததா சின்னு ஒரு விருந்து நடக்கிற இடத்துக்கு போனான். அங்க விருந்து நடத்துறவங்க கிட்ட வெற்றிலைய கொடுத்தான். விருந்துல தோசை சாப்பிட்டான். வழக்கம் போல பாடுனான். நீங்களும் பாடுங்க பார்க்கலாம்.
வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
தோசைய வயிறு நிறைய சாப்பிட்ட சின்னுவுக்கு ஓ அப்படின்னு ஏப்பம் வந்தது. இப்போ நீங்க பாடுங்க பார்க்கலாம்.